வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை ஐப்பசி மாதத்துல நாத்து விட்டு நடவு செய்யக்கூடிய மூன்று நெல் ரகங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இந்த மூன்று நெல் ரகமே சன்ன நெல் ரகம் தாங்க, சாப்பாட்டுக்கு உகந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம வர்த்தக ரீதியா பாத்தீங்கன்னா இந்த மூன்று நெல் ரகமே நல்ல ரேட் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. அந்த மாதிரியான நெல் ரகம் தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த நெல் ரகத்தை உங்க அருகாமையில் இருக்கிற விவசாயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை உங்க விவசாயிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு நெல் ரகம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா டாப் 3 best paddy variety ன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நெல் ரகமே சிறப்பான அம்சம் உடைய ஒரு நெல் ரகங்க. ஸோ அந்த நெல் ரகத்துக்கான ஃபுல் டீட்டெயிலாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்தக்கான ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சரியாக புரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இப்போ புதுசாக திருப்பி ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போடுறேன், மறக்காம பாருங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட சந்தியா NP 9359 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானதுன்னு நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலேருந்து 45 மூட்டை வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர்ல இருந்து 140 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். அரிசியோட தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக மெல்லிய தானிய அமைப்பு கொண்டு உள்ள ஒரு நெல் ரகங்க. ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர கருகல், இலை உர அழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, மாவு பூச்சி, புகையான், இந்த மாதிரி ஸ்டம்போர் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட சந்தியா NP 9359 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு நல்ல பலன் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முன்கூட்டியே நீங்க நடவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னு கமாண்ட்ல சந்தியான்னு போடுங்க.
இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா சீட்ஸோட சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் பரப்பளவுல நிலத்தை நீங்க நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டையிலிருந்து 40 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2400 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக மெல்லிய நீண்ட தானிய அமைப்பை கொண்டுள்ள ஒரு நெல் ரகங்க. ஒரு நெல் கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். நெல்லோட கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாவே இருக்கும். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவு செய்யற விவசாயிகளாக இருந்தால் நாற்று விட்டு 25 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. ஸோ நோய் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர கருகள், இலை உர அழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, மாவு பூச்சி, புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தை இதுக்கு முன்னாடி நீங்க நடவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா சீட்ஸோட சௌபாக்கியான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஸோ நானும் எத்தனை விவசாயிகள் நீங்க பயிரிட்டு இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்குவேன், மற்ற விவசாயிகளுக்கும் தெரிஞ்சுக்குவாங்க. மறக்காம கமெண்ட்ல சௌபாக்கியான்னு போடுங்க. ஸோ முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்லேருந்து ஒரு 125 நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு வரக்கூடியது. இதனோட விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பா தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டை வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர்லேருந்து 130 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2500 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். இதனோட அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நீண்ட தானிய அமைப்பை கொண்டுள்ளது. ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. ஸோ நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவு செய்கிற விவசாயிகள் 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாட்களுக்குள்ள நீங்க நாற்று விட்டு இருந்தா நடவு செஞ்சிடணுங்க. நோய் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, மாவு பூச்சி, இலைப்பேன், புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க.
இந்த நெல் ரகத்தோட இன்னொரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வியாதி இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை தான் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசியில சாதம் வடிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகர் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் சுகர் வெரைட்டியில் இந்த வெரைட்டி புதுமையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், நல்ல மகசூலும் தரும், நல்ல லாபமும் தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம கிராம விவசாயி பிளாக் யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வரக்கூடிய வீடியோ பாருங்கள். டெய்லி பார்த்தீங்கன்னா மணி 12 மணிக்கு நம்ம சேனலில் வீடியோ வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு, வேறு ஏதாச்சும் நெல் ரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாச்சும் உரம் மேலாண்மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக அதற்கான ஃபுல் வீடியோ நான் மேக் பண்ணி போடுவேன். ஸோ இந்த மாதிரியே டெய்லியும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.